சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணியோட முகத்திரை கிளியணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காமல் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விஜயா வந்து ரோகிணி வாமிட் பண்ணதுக்கே ரொம்ப சந்தோஷப்பட்டு அவள் மாசமாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம அண்ணாமலை என்ன சொல்லுவாங்க, ஹாஸ்பிட்டலில் போய் செக்கப் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணிகிட்ட சொல்லி மனோஜ்கிட்டே கூட்டு போக சொல்லுவாங்க. நம்ம ரோகிணியை கூட்டுட்டும் போவாங்க. போகும்போதுல நம்ம இடையிலேயே நம்ம ரோகிணி இறங்கிருவா. மனோஜ் நீ வேலைக்கு போ, உனக்கு புதுசாக ஒரு வேலையை நான் பார்த்து வச்சுருக்கேன், அதில் இன்டர்வியூ நீ அட்டன் பண்ண போ அப்படின்னா, இல்லை முதல்ல நான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அப்புறம் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறேன் அப்படின்னு நம்ம மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் ரோகிணி என்ன சொல்கிறா அப்படின்னா, இல்லை நான் கர்ப்பமாக இருக்கேன்னு தெரிஞ்ச உடனே நீ ஒரு மாதிரி பயந்துட்டுருக்க, நம்ம வாமிட் பண்ணதுக்கு நீ இப்படி பயந்துக்கிட்டு இருக்க, எதுக்கு நீ பயறன்னு எனக்கு தெரியுது, வேலை இல்லை காசு இல்லை, எப்படி குழந்தைய வளர்க்க போகிறோம் அப்படின்னு நீ பயப்படுற, அதனால ஒரு நல்ல வேலையை தேடு அப்படின்னு சொல்கிறாங்க. புருஷனுக்கு வேலை இல்லைன்னா பொண்டாட்டி வந்து பொறுத்துக்குவா, ஆனால் பிள்ளையால் அதை பொறுக்க முடியாது, தாங்க முடியாது. அப்பா வேலைக்கு போகாமல் வெட்டியாக வீட்டில் இருக்காங்கன்னா அந்த பிள்ளைக்கு தான் அவமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளால் வளர்க்கவும் முடியாது பிள்ளைய, அதனால் வேலை தான் முக்கியம், நீ வேலைக்கு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணு, நான் பார்த்துக்கறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஹாஸ்பிட்டலுக்கு யார் போவா, யார் உன் கூட வருவா, நான் என் ஃப்ரெண்டை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு நம்ம ரோகிணி சொல்கிறாங்க. அப்புறம் வா, அவளோட ஃப்ரெண்டு இருக்கால, வா நம்ம போவோம் ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடி ஹாஸ்பிட்டலுக்குலாம் போகணும்? ஏன் இல்லடி, நீ மாசமாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ண வேண்டாமா, சிம்டம்ஸ்லாம் உனக்கு இருக்குது தானே அப்படின்னா, சீ இல்லை சும்மா நான் நடித்தேன், வாமிட் பண்ணுறது எல்லாமே நான் நடித்தேன். அடப்பாவி அப்படிங்கா அவளோட ஃப்ரெண்டு. நம்ம ரோகிணி ஒரு வாட்டி கூட உண்மை சொல்ல மாட்டா போல, எப்பவும் பொய் சொல்லிட்டு இந்த ட்ராமா பண்ணிட்டு சரியான நாடகக்காரியாக தான் இருக்கா ரோகிணி. ஏ அம்மா இப்படிலாமா நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் வீட்டில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போனேன் கர்ப்பமாலாம் இல்லை அப்படின்னு விஜயாட சொல்லி முடிச்சிருந்தாங்க. சும்மா பித்த வாந்தி தான் வேறு ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விஜயாவுக்கு ரொம்பவே ஷாக்காகுது. ஐயோ இவ மாசமாக இருக்கோன்னு சொல்லி நம்ம என்ன ஆட்டம் ஆட்டம் ஆடணும், இப்போ எல்லாமே இப்படி ஆகி போச்சே புஸ்வானமா அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க வந்து நம்ம மீனா வந்து எப்பவும் மட்டம் தட்டிகிட்டே இருக்கிறதுக்கு பார்த்தா மீனா கர்ப்பமாக இல்லைங்கன்னு மட்டம் தட்டிக்கிட்டே இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம மீனா தான் ஃபஸ்ட்டு பேரன் பேத்தியோ பெற்று கொடுப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.